இன்று வந்து நம்ம நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது இந்த ஜூம் மூலமான கலந்துரையாடல் நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். இதுவரை நூற்றி நாற்பத்தி எட்டு நிகழ்ச்சிகளை நம்ம வெற்றிகரமா நடத்தியிருக்கோம். இன்றைக்கு நூற்றி நாற்பத்தி ஆஹ் ஒன்பதாவது நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். இன்றைக்கு வந்து நம்ம பேச முதல்ல நம்ம போட்டிருக்க தலைப்புங்கிறது வந்து திமுக அரசாங்கம் செய்கிற அந்த அரசாங்கத்தினுடைய குளறுபடிகள், தவறுகள், ஆஹ் பழிவாங்குகிற நடவடிக்கைகள் என்பதை பற்றியும், எதிர்பார்த்த உள்ளாட்சி தேர்தல் என்பதையும், அதிமுகல உள்கட்சி தேர்தலை பற்றியும் பேசுவதாக நம்ம தலைப்பிட்டிருக்கோம். ஆனா இன்று காலையிலிருந்து பார்த்தீங்கன்னா பல ஆஹ் அதாவது இன்றைக்கு சட்டமன்றத்துல அதிமுகல வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாங்க. அதற்கான வெளிநடப்பு செஞ்சது அம்மா கிளினிக் ஆஹ் என்பது வந்து மூடியது தவறு. ஆனா அதை வந்து உள்ள இருந்து இன்னும் அதை கடுமையாக அதற்காக போராடி இருக்க வேண்டும். ஆஹ் அல்லது அந்த மாதிரி பொது பிரச்சனைகளை மட்டுமே முன்னிறுத்தி இருக்க வேண்டும். ஆனா அவங்க அந்த அம்மா கிளினிக்கோட சேர்த்து இந்த முன்னாள் அமைச்சர்களை எல்லாம் கைது செய்யறாங்க, ரைடு பண்றாங்க என்பதை சேர்த்து சொல்லுகிற பொழுது அதனுடைய முக்கியத்துவம் குறைஞ்சிருது. முன்னாள் அமைச்சர்களை கைது செய்து அந்த வழக்கை நாங்க சட்டப்படி பார்த்துக்கிறோம், நீங்க ஆஹ் தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான அந்த நலத்திட்ட உதவிகளை இந்த கொரோனா காலகட்டத்துல வழங்கணும், மருத்துவ வசதிகளை ஏற்படுத்தணும், அந்த அம்மா கிளினிக்கை வந்து நீங்க மூடியது தவறு என்கிற அளவுல அரசாங்கத்துடைய குறைகளை அதிகமாக சுட்டி காட்டிவிட்டு அந்த தனிப்பட்ட அமைச்சர்கள் பிரச்சனையை அவர்கள் வந்து தவிர்த்திருந்திருக்கலாம். அது வெளியில பார்வைக்கு ஊடகங்கள்ல என்ன ஆயிடும்னா, இவர்கள் அந்த கைதுக்காக வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள் ஆஹ் என்கிற அளவுலதான் இது வந்து ஊடகங்களால வந்து பார்க்கப்படும். அது ஒன்று. இரண்டாவது பார்த்தீங்கன்னா திரு ராஜேந்திர பாலாஜி அவர்கள் வந்து இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற அந்த செய்தி. ராஜேந்திர பாலாஜி வந்து ஒன்று, அவர் தலைமறைவானது தவறு, அது வந்து ஒரு தவறான முன் உதாரணம். அதிமுக கட்சிக்கு மிகப்பெரிய அவப்பெயர். அவர் அந்த உயர்நீதிமன்றத்திலேயோ அல்லது உச்ச நீதிமன்றத்திலேயோ ஜாமீன் கேட்கிற பொழுது இன்றைக்கு அமைச்சராக இருக்கிற திரு செந்தில் பாலாஜி இதே குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாயிருந்தார். அவருக்கு முன்ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு ஒரு முறை கூட அந்த விசாரணை நீதிமன்றத்துக்கு செல்லாமல் உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்றத்தில் அந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும், அந்த குற்றப்பத்திரிகையை ரத்து செய்ய வேண்டும் என்று மனு செய்கிறார். அதுல அவர் தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொள்கிறார். நான் யாருக்கெல்லாம் பணம் வாங்கியிருந்ததாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறதோ அந்த குற்றப்பத்திரிகையில அவர்களுக்கு நான் பணத்தை திருப்பி கொடுத்து விட்டேன், கொடுத்து விடுகிறேன் என்று சொல்கிறார். அப்ப அந்த பணம் லஞ்சம் கொடுத்தவங்களும் ஆமா அந்த நான் இவருக்கு கொடுத்த லஞ்சத்தை நான் திருப்பி பெற்றுக்கிட்டேன், எங்களுக்கு இந்த வழக்கை ரத்து செய்வதில் ஆட்சேபனை இல்லை என்று மனு வாங்கி கொடுத்து இன்றைக்கு அது உயர்நீதிமன்றத்துல நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு வழக்கு அதுல ரத்து ஆயிடுச்சு. இனி அது போல இரண்டு மூன்று வழக்குகள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்மெல்லாம் வந்து அது சொன்னோம், இது தவறு. அப்ப இது வந்து ரெக்கார்டிக்கலா வந்து ஒருவர் லஞ்சம் வாங்கினேன்னு சொல்றாரு, ஒருவர் கொடுத்தேன்னு சொல்றாரு. நாளை உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு செல்லுகிற பொழுது உறுதியாக ராஜேந்திர ஒரு செந்தில் பாலாஜிக்கு அந்த தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற கருத்தை தான் சொன்னோம். அப்ப திரு ராஜேந்திர பாலாஜி என்ன செய்திருக்கணும், செந்தில் பாலாஜிக்கு கொடுத்ததை போல எனக்கு நீங்க முன்ஜாமீன் கொடுக்கணும். அப்படி தேவைப்பட்டால் நான் லஞ்சமாக வாங்கியதாக சொல்லப்படுகிற பணத்தை இந்த வழக்கு முடிகிற வரை நான் நீதிமன்றத்தில் டெபாசிட் பண்றேன் என்று கூட அவர் வந்து செய்திருக்கலாம். அதை விடுத்து தலைமறைவானது என்பது ஒரு மிகப்பெரிய அவப்பெயர். இதுல வந்து எடப்பாடி பழனிசாமியோ ஓ பன்னீர்செல்வம் அவர்களோ பார்த்தீங்கன்னா தலைமைக்கு தகுதியற்றவர்கள் என்பதை இவர்களாவது திரு ராஜேந்திர பாலாஜி அவர்களை நீங்க இந்த மாதிரி தலைமறைவு ஆகாதீங்க, அது அ.தி.மு.க என்கிற மாபெரும் இயக்கத்துக்கு ஒரு பெரிய கெட்ட பெயரை வந்து கொடுத்துரும். அப்ப இந்த கட்சியில இருந்த இந்த அமை முன்னாள் அமைச்சர்கள் எல்லோருமே ஒரு ஊழல்வாதிகளா, தவறு இழைத்தவர்களா, தலைமறைவாளர்களா என்கிற மாதிரியான ஒரு பார்வையை மக்கள் மத்தியில கொடுத்துரும். நீங்கள் சரணடையுங்கள், நாம ஜாமீன் எடுத்துப்போம் என்கிற அளவுல அவரை வழிகாட்டி அவரை காப்பாற்றி இருக்க வேண்டும். இவங்க ரெண்டு பேரும் பெருசா எடப்பாடி பழனிசாமி ஒன்று ரெண்டு அறிக்கை விட்டது, இல்ல அவர் என்ன கொலையா செஞ்சிட்டார் அப்படிங்கிறது, அது பாக்குறவங்களுக்கு என்ன ஆகும், கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட எடப்பாடி பழனிசாமியும் இன்னும் கைது செய்யப்படல அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துற மாதிரிதான் அவர் வந்து பேசினார். சரி, இவராவது ராஜேந்திர பாலாஜிய இந்த அண்ணாமலை என்கிறவர் இவரை நம்பி இவர் வந்து ஒரு ஒரு சென்ற ஒரு ஒரு வருடத்துக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்கத்துல ஒரு மாவட்ட அளவுல ஒரு எஸ்பியா இருந்தவர், அவ்வளவுதானே. அ.தி.மு.க பல டிஜிபிகள் வந்து இப்ப திரு நடராஜ் என்பவர் கூட டிஜிபியா இருந்து ரிட்டையர் ஆகி நம்மள்ட்ட எம்எல்ஏவா இருந்தார் சென்ற முறை. அப்ப அது மாதிரி பல டிஜிபிகளே இருந்திருக்கிறாங்க. இவர் என்ன ஒரு எஸ்பி தானே. ஆனா அவரை ஏதோ ஒரு பெரிய அரசியல் சக்தியாகவும் வழிகாட்டியாகவும் வச்சுக்கிட்டு அவர் கரெக்டா ஒரு இதுவரைக்கும் ராஜேந்திர பாலாஜி சாதுரியமா இருந்தாரு. அதாவது அது செய்தது தவறு என்றாலும் கூட போலீஸ் பிடிக்கல. ஆனா இந்த அண்ணாமலை வந்து சொன்னார், அதாவது ராஜேந்திர பாலாஜி வர வேண்டிய நேரத்துல சரியா வருவாரு ஆஹ் என்கிற அளவுல இப்ப சமீபத்துல இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு பேட்டி கொடுத்தாரு. அது காவல்துறைக்கு பாத்தீங்கன்னா காட்டி கொடுத்ததை போல ஆயிடுச்சு. கரெக்டா இதுக்கு முன்னால் அண்ணாமலை எங்க பணியாற்றினார், அந்த ஹாசன் டிஸ்ட்ரிக்ட்ல அண்ணாமலை பணியாற்றி இருக்கிறார். அங்கதான் இன்னைக்கு ராஜேந்திர பாலாஜியை பிடிச்சிருக்காங்க. ஒருவேளை ராஜேந்திர பாலாஜிக்கு ஆதரவாக பேசுவது போல பேசிட்டு இப்போ ஒருவேளை திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் நெருங்கி வருகிறது என்கிற ஒரு பார்வை பொதுவா ஊடகங்கள்ல இருக்கு. ஏன்னா வருகிற பன்னிரெண்டாம் தேதி பிரதம அமைச்சர் திரு மோடி அவர்கள் வந்து மதுரைக்கு ஒரு விழாவுக்கு வருகிறார், அரசு விழாவுக்கு. அதுல முதலமைச்சராக இருக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்கிறார். அப்ப இந்த பாரதிய ஜனதா கட்சியும் ஆஹ் திமுகவும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால கோபேக் மோடின்னு சொன்னவங்க இப்ப welcome Modi என்கிற அளவுல செய்யறாங்க. அப்ப அவர்கள் நெருங்கி வருகிறாங்க. அதே போல இப்ப இன்றைக்கு சட்டமன்றத்தில் கூட பார்த்திருப்பீங்க, சென்ற முறை ஆஹ் அதிமுக ஆட்சி இருக்கிற பொழுது அந்த கவர்னர் ஜெய்ஹிந்த்னு சொன்னது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஆஹ் ஆக்கப்பட்டது, எப்படி கவர்னர் இது மாதிரி சொல்லலாம் என்று. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கவர்னர் அதையே சொல்றார். அதை திருப்பி வாசித்த அப்பாவு அவர்கள், சபாநாயகர் அவர்களும் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைகளை அவரு சொல்றாரு. சொல்லிட்டு அது அதற்கு பிறகு ஊடகங்கள்ல பேட்டி கொடுக்கிறார். அப்படி சொல்வதுல தவறு இல்லை. அப்படி இவர்கள் தான் திமுகவை சார்ந்தவர்கள் தான், அது தவறு, சட்டமன்றத்தில் இது போல ஜெய்ஹிந்துங்கிறது சொல்லக்கூடாது என்கிற வாதத்தை இதற்கு முன்பு வைத்தார்கள் சென்ற ஆண்டுல. ஆனா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கவர்னர் அதை சொல்றார், சபாநாயகரும் அதை சொல்கிறார். திரும்ப அது சொல்வது சரி, அது ஒன்றும் தவறு இல்லை, இது ஒன்றும் தடை செய்யப்பட்ட வார்த்தைகள் அல்ல என்கிற வாதத்தை வந்து வைக்கிறாங்க. அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆஹ் ஒரு முடக்குவதற்காக அவர்கள் இப்ப பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோ ஓ பன்னீர்செல்வமோ அதிமுகவை தொண்டர்களை தொண்டர்களின் வலிமையில் கட்டமைத்து வழிநடத்தி வைத்திருப்பதுதான் பாதுகாப்பு என்பதை இப்பொழுதாவது புரிந்து கொள்ளணும். இவங்க மோடி எங்கள் டேடி, மோடி எங்களை பாதுகாப்பார், மோடியே சரணம் என்று இவர்கள் நம்பி இருக்கிற பொழுது திமுக பார்த்தீங்கன்னா சரியா காய் நகர்த்தி ஆஹ் மத்தியில ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கத்தோடு ஒரு நல்ல உறவை அவர்கள் ஏற்படுத்திக்கிறாங்க. அப்ப பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அல்லது எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் அவர்கள் வளர வேண்டும் என்று தான் நினைப்பாங்க. அதற்காக அதிமுகவை அழிப்பதற்கு அல்லது அதை அதனுடைய பலத்தை குறைப்பதற்கு, தொண்டர்களை சிதைப்பதற்கு, இதனுடைய கட்டமைப்பை வலுவிழக்க செய்வதற்கு பாரதிய ஜனதா கட்சி தான் முதல்ல நடவடிக்கை எடுக்கிறது. அதற்கு திமுக அரசாங்கமும் பாரதிய ஜனதா கட்சியும் இணைந்து செல்கிறார்கள். இதைத்தான் கடந்த காலங்கள்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நான் சொல்லிட்டே இருக்கேன். அதாவது நம்முடைய வலிமையில நம்ம நிக்கணும், பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு என்பதுல நம்ம வலிமையாக இருக்க வேணும், திமுக எதிர்ப்பு என்பதுல வலிமையாக இருக்க வேணும். இப்ப இவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த திமுக ஸ்டாலினுக்கு அல்லது அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு பேரம் பேசி காசு கொடுத்து இவர்கள் வழக்குகளிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள முடியுமா என்கிற ஒரு முயற்சியை வந்து இவர்கள் செய்கிறார்கள், அல்லது அப்படி செய்வதாக ஊடகங்கள்ல செய்திகள் வந்து வருது. அப்ப இவர்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கலெக்ஷன், அதாவது ஒரு கமிஷன் போட்டு வாங்குறது, ஓட்டுக்கு பணத்துக்கு கணக்கு போட்டு பிரிச்சு கொடுக்கறது என்கிற அளவுல அந்த களப்பணி செய்பவர்களாகத்தான் இருந்தாங்களே ஒழிய, இந்த இயக்கத்தை தலைமை தாங்கி ஒன்னரை கோடி தொண்டர்களை ஒருங்கிணைத்து அந்த தொண்டர்களை பாதுகாத்து, எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல அதிமுக இருந்ததோ, அம்மா காலத்துல அதிமுக இருந்ததோ, அது போல ஒரு வலுவான வலிமையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டமைப்பதற்கும் வலு வலுவான இயக்கமாக நடத்துவதற்கும் அதற்கு தலைமை தாங்குவதற்கும் இவர்களுக்கு அந்த தகுதிகள் இருப்பது போல இவர்கள் இவர்களது அந்த நடவடிக்கைகள் காட்டல. அதனாலதான் நம்ம வந்து அதனாலதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சரி அம்மாவும் சரி கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுக்கணும், அந்த தொண்டர்கள் தான் தலைமையை தேர்ந்தெடுக்க வேண்டும் சொன்னாங்க. அதைத்தான் நாமும் வலியுறுத்தி கொண்டு இருக்கிறோம். சோ இந்த அளவுல இன்று இன்று இந்த ஒரு நாள்ல இந்த நடந்த சம்பவங்கள் அரசியல் நிகழ்வுகள் இருக்கு. இது குறித்து இன்னும் பல்வேறு உங்க பகுதிகளில் இருக்கிற பிரச்சனைகள், உள்கட்சி பிரச்சனைகள், திமுக அரசாங்கத்தினுடைய தவறுகள், பொதுவாக இபிஎஸ் ஓபிஎஸ் உடைய தலைமை ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா, இந்த ராஜேந்திர பாலாஜி இப்படி தலைமறைவு ஆனது அதிமுகவுக்கு சரியா, ஆஹ் இது பற்றியெல்லாம் உங்களுடைய கருத்துக்கள், பொதுவான விஷயங்களை எல்லோருமே பேசலாம். கருத்து கூற விரும்புபவர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். நம்முடைய அடுத்த நிகழ்ச்சிங்கிறது வருகிற ஞாயிற்றுக்கிழமை இருக்கு. அது லாக்டவுன் இருந்தாலும் அன்னைக்கு வீட்டுல இருந்துட்டு எல்லாரும் நிறைய கலந்துக்கலாம். வர்ற ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் தேதி காலையில பதினோரு மணிக்கு இந்த நிகழ்ச்சி நமக்கு இருக்கு. நிச்சயமா இந்த போன லாக்டவுன்ல தான் நம்ம இந்த ஜூம் அப்படிங்கிறதையே நம்ம ஆரம்பிச்சோம். ஒவ்வொரு நாள் பாத்தீங்கன்னா ஆறாயிரம் பேர் ஏழாயிரம் பேர் எல்லாம் வந்து லைவ்ல வந்து வந்தாங்க. அப்ப திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த ஜூம்ல மாவட்ட செயலாளர்கிட்ட பேசினாரு. அதை பார்த்துட்டு நீங்க என்ன மாவட்ட செயலாளர்கிட்ட பேசுறீங்க, நாங்க ஒவ்வொரு அதிமுக தொண்டர்களோட பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சோம். அப்பதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வருகிற ஞாயிற்றுக்கிழமை நூற்றி ஐம்பதாவது நிகழ்ச்சி. பல லட்சக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் இதுல கலந்திருக்கிறாங்க, கோடிக்கணக்கான மக்கள் வந்து இதுல பார்த்திருக்கிறாங்க. மிகப்பெரிய வரவேற்பை தமிழ்நாட்டு அரசியல் அரங்கத்துல இந்த நிகழ்ச்சி பெற்றிருக்குது. இன்னும் எல்லா அதிமுக தொண்டர்களையும் ஒருங்கிணைச்சு எல்லாரையும் இதுல வந்து பேச விடுறோம், எல்லாரையும் பேச சொல்றோம். மாறுபட்ட கருத்து சொன்னா கூட நம்ம அதை கேட்கிறோம், அவங்களுக்கு உண்டான விளக்கங்களை சொல்றோம். அதனால அடுத்த நிகழ்ச்சியில வர ஞாயிற்றுக்கிழமை இன்னும் நிறைய பேரை வந்து கலந்து கொள்ள சொல்லுங்க. இன்று நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி.